ஃப்ரெண்ட்ஸ், வாடாமல்லி செடியில் நிறையா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இது இது இன்சுலின் செடிங்க. இது டப்பில் வச்சுருக்கேங்க. பாருங்கள், இலைகள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இதுலேயே பப்பாளி செடியும் வருதுங்க. இந்த பாட்டில் பிரம்ம கமலம், முடக்கத்தான் கீரை, தண்டுக்கீரை எல்லாம் இருக்குது பாருங்கள். பிரம்ம கமலம் செடி வளர்க்க ஒரு சின்ன இலையை கிள்ளி வச்சு நட்டாலே போதுங்க, அது பெரிய செடியாக வருங்க. அந்த மாதிரி தாங்க வச்சுருக்கேன் இந்த பாட்லேயும் இன்னொரு பாட்லேயும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இதில் இந்த பாட்டில் பாருங்கள், எலுமிச்சை செடி எவ்வளோ ஹைட்டில் வந்திருக்கு. ஒரு பத்தடிக்கு மேலே வளர்ந்துருக்குங்க. ஆனால் இன்னும் பூவும் விடலை.